இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக நெல்லிக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இப்போ மழைக்காலம் அப்படின்றதுனால நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸும் போட்டு குடிக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி சாதமாக பண்ணி செஞ்சிடலாம். இப்போ வாங்க அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். ஒரு மூணு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த லைட்டாக டேமேஜ் ஆனது எல்லாமே நல்லா சீவிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம காய் சீவுற சீவலில் வச்சு நல்லா சீவி எடுத்துருங்க. இது தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பல்லு பூண்டு. அதுக்கப்புறமா நம்ம இப்போ தாளிச்சிடலாம். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம். அது வந்து அந்த ஃப்ளேவர் இன்னும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். ஸோ அதனால் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நிலக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்திக்கலாம். உங்கள்கிட்ட முந்திரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதையுமே சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஸோ இதை செவந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பச்சை மிளகாவும் அந்த பூண்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ அதுவும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்திக்கோங்க. இப்போது இது வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா, நல்லா வதங்கியிருக்கு. இதில் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக லெமன் ரைஸ் செய்வோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் ப்ராசஸ். அதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுவோம். இதில் அப்படியே நம்ம நெல்லிக்காவை சேர்த்திக்கிறோம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் நெல்லிக்காய் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாதம்லாம் செஞ்சு கொடுங்க. அது குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தே ஆகணும். ஸோ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து துருவி வச்சுருக்க நெல்லிக்காய் உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மூணு நெல்லிக்காய் சேர்த்துருக்கீங்க, நெல்லிக்காவோட அந்த கசப்பு இருக்காதான்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. நம்ம வந்து அந்த விதையை எடுத்துகிட்டு தானே போடுறோம். ஸோ அதனால் அந்த கசப்பே தெரியாது. நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த நெல்லிக்காய் வேகிற வரைக்கும் லைட்டாக மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு மூடி வைங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அது நல்லா அப்படியே வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், அது நல்லா வதங்கியிருக்கு. நீங்கள் இப்படியே கூட பொரியலாக வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நம்ம சாதம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ வடித்த சாதம் சேர்த்திக்கோங்க. சாதம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், வெங்காயத்துக்கும் போட்டிருக்கோம் அப்படின்றதுனால நான் இந்த அளவு போதும் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்கள் சாதத்துக்கு போடலன்னா நெல்லிக்காய் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை லஞ்ச் பாக்ஸாக சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா ஈவினிங் டைமில் ஏதாவது குழந்தைங்க செய் செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாதத்தை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு வத்தல் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட போயிடலாம்.
அவ்வளோதான். நான் வந்து வெண்டைக்காய் பொரியல் காலையில் வச்சதுனால ஸோ அதை எடுத்துருக்கேன். நல்லா சுட சுட அப்படியே சூப்பராக வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு கொத்தமல்லிலாம் போடணுன்னு அவசியமே கிடையாது. அந்த கருவேப்பிலையே போதும். எடுத்து ஒரு வாய் வச்சு பாருங்கள். நீங்கள் வாரத்தில் மூணு நாள் கூட இந்த நெல்லிக்காய் சாதம் தான் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.